வணக்கம். அரியலூரில் சோழ பேரரசின் மாமன்னர் ராஜேந்திர சோழன் பிறந்தநாளையொட்டி நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் அமைச்சர்கள் புகழாரம் சூட்டினர். இனி விரிவான செய்திகள். சோழ பேரரசின் மாமன்னன் ராஜேந்திர சோழன் பிறந்த ஆடி திருவாதிரையான இன்று அவரது பிறந்தநாள் கங்கைகொண்ட சோழபுரத்தில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராஜேந்திர வெள்ளக்கோவில் சாமிநாதன், சிவசங்கர் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு ராஜேந்திர சோழனுக்கு பல்வேறு விதங்களில் புகழாரம் சூட்டினர். இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேசும்பொழுது, ராஜேந்திர சோழன் மட்டும் காட்டை திருத்தி பல மக்கள் வாழ்கிற பகுதியாக மாற்றி தனது தலைநகரத்தை நிறுவினார். இங்கிருந்து படையெடுத்து சென்று பல வெற்றிகளை பெற்றவர் என்றும், இவ்வளவு வெற்றிகளை பெற்றவர் இந்த பிரகதீஸ்வரர் கோவிலை வடிவ அமைத்து தனது தந்தையின் ராஜராஜ சோழன் வழிவந்த ராஜேந்திர சோழன் தஞ்சை கோவிலைப் போல சட்ட வேண்டும், கட்ட வேண்டும் என்ற முயற்சித்தாலும் மேலே கோபுர பணிகளை வடிவமைத்த போது ராஜேந்திர சோழனுக்கு சிறு சங்கடம் ஏற்பட்டு தந்தையை மிஞ்சிய மகனாக இருந்துவிடக் கூடாது என கோபுரத்தின் அளவை குறைத்தவர் ராஜேந்திர சோழன் என்று நாள் முழுவதும் பல்வேறு தமிழ் கலாச்சார இசை நிகழ்ச்சிகள், நடன நிகழ்ச்சிகள் உள்ள தேவைகள் நடைபெற்ற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
பகுதியை திருத்தி காரணவெட்டி என்று அழைக்கப்படுகின்ற அந்த பகுதியை காட்டை திருத்த செய்து ஒரு வறண்டு கிடந்த பிரதேசத்தை ஒரு பெரு மக்கள் வாழ்கின்ற பகுதியாக மாற்றியிருக்கிறார் என்றால் அது ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி பெருமைதான். இங்கே ஆரம்பித்து அரியலூர், பெரம்பலூர் வரை பல்வேறு நகரங்கள், கிராமங்கள் இருக்கிறது என்றால் அத்தனையும் ராஜேந்திர சோழனுடைய காலத்தில் அமைக்கப்பட்ட கிராமங்கள். எனவே ராஜேந்திர சோழன் வடிவமைத்த இந்த பகுதியில் வாழ்கின்ற வாய்ப்பை நாம் பெற்றிருக்கின்றோம். அத்தகைய சிறப்பு மிகுந்த ஒரு அமைச்சர், மன்னராக, மா மன்னராக இந்த பகுதியிலே வாழ்ந்து பெருமை சேர்த்தவர். அதே போல கடற்படை அமைத்து ஒரு நவீன வசதியில் இல்லாத காலத்தில் இங்கிருந்து படையெடுத்து பல்வேறு நாடுகளுக்கு சென்று அந்த நாடுகளெல்லாம் வெற்றி கொண்டு வந்ததென்றால் அந்த வெற்றிக்கு சாட்சியாக இங்கே கங்கை கொண்ட சோழபுரம் கங்கை வரை படையெடுத்தது. மலேசியாவில் இருக்கின்ற கடா வரை சென்று படையெடுத்து வந்ததற்கு அடையாளம் தான் கடாரம் கொண்டான் என்ற அந்த ஊர். இப்படி இங்கு அமைந்திருக்கின்ற ஒவ்வொரு ஊரும் ராஜேந்திர சோழன் பெற்ற வெற்றியை, அவருடைய மாட்சியை சொல்லுகின்ற அளவிற்கு மிக சிறப்பான முறையில் அமைந்த பகுதிகள். இதில் இன்னும் முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால், வருகின்ற நேரத்தில் நம்முடைய அரசு கூடுதல் செயலாளர் அவர்களும் சொன்னார்கள், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திருமாவளவன் சொன்னார்கள். இந்த கோவிலை வடிவமைக்கும் போது தன்னுடைய தந்தை வடிவமைத்த தஞ்சை கோயிலை போன்று வடிவமைக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு வடிவமைத்தாலும், அதற்கான அடித்தளங்களை எல்லாம் அதற்காக இட்டாலும், மேலே கோபுரம் அமைக்க பணிகள் நடைபெறுகின்ற பொழுது ராஜேந்திர சோழனுக்கு ஒரு சங்கடம். தந்தையை மிஞ்சிய மன்னன் மகனாக நாம் இருந்துவிடக்கூடாது, தந்தையுடைய பெருமையை நாம் குலைத்தவனாக இருந்துவிடக்கூடாது என்று அதற்கான கோபுரத்தை அமைக்கின்ற பொழுது குறுக்கி தஞ்சை கோபுரத்தை விட அளவு உயரம் குறைவான கோபுரமாக அமைத்தார். ஒரு தந்தையுடைய பணியை அடியொட்டி சென்றாலும் தஞ்சையை மிஞ்சாத மகனாக இருக்க வேண்டும் என்பதற்கு நிகரான உதாரணம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அவருடைய கண்ணசைவுக்கு செயல்பட்டவர், அவருடைய அடியொட்டி செயல்பட்டவர். இன்றைக்கு ராஜேந்திர சோழன் வழியில அவரைத்தான் சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கிறார். அதுவும் தந்தை மகன் அரசியல் இன்றைக்கு சூடு பிடித்திருக்கின்ற அரசியல் காலகட்டத்தில் தந்தைக்கு அடங்கிய மகனாக இருக்க வேண்டும் என்று கங்கை கொண்ட சோழபுரம் சொல்லும் செய்தியை பலரும் காதில் வாங்கி செயல்பட வேண்டிய நேரம் இது. எனவே இந்த விழாவிலே இந்த மாமன்னன் ராஜேந்திரனுடைய பெருமைகளை கூற அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஏன் அவரை சொல்றேன்னா, பக்கத்தில் என்ன அண்ணாமலை.